ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடத்தில் ஒரு வருகிறார், என்னுடைய பெண் பிள்ளைக்கு நான் மணமகன் தேடுகிறேன், எப்படிப்பட்ட மணமகனை தேட வேண்டும்? ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், நீ உன்னுடைய பெண் பிள்ளைக்கு ஒருவரை மணமுடித்துக் கொடு, அவர் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவராக இருந்தால். அந்த காரணம் சொல்றாங்க பாருங்க, ஃபைன் அஹப்பஹா அக்ரமஹா, அவர் உன் பெண்ணை நேசித்தால் கண்ணியப்படுத்துவார். நீ மணமுடித்து கொடுக்கப்படக்கூடிய அவன் உன் பெண்ணை நேசித்தால் கண்ணியப்படுத்துவான், தக்குவா இருந்தால், அல்லாஹ்வின் அச்சம் இருந்தால், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட வேண்டும் என்ற தன்மை இருந்தால். வஇன் அப்கதஹா, ஒருவேளை அந்த பெண் அவனுக்கு பிடிக்கவில்லை, வெறுத்து விட்டால், லம் யத்லிம்ஹா, அந்த பெண்ணுக்கு ஒருபோதும் அவன் அநீதம் அளிக்க மாட்டான். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஒரு நடைமுறை எம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் தெரிவிக்கப்பட வேண்டும். நீ பார்க்கிறதா இருந்தா தீன பார், நீ பார்க்கிறதா இருந்தா குணத்தை பார் என்று கற்றுக் கொடுக்க வேண்டிய பெற்றோர்களே இன்னைக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க? தீனை படிச்சு என்ன செய்ய போறா? சமயக்கட்டுல வந்து இதெல்லாம் பார்க்க முடியுமா? தொழுறாளா இல்லையா? நல்ல குணம் இருக்கா இல்லையா? இதெல்லாம் பார்க்க முடியுமா? நல்ல குடும்பமா? நல்லா படிச்சிருக்காளா? பின்னாடி நிறைய டிகிரி போட்டிருக்காளா? அல்லது நீ பின்னாடி நிறைய டிகிரி போட்டிருக்கியா? அது போதும்.